ஒவ்வொரு காலகட்டத்திலும் மக்களது எண்ணங்கள், கருத்துக்கள் அது மாறிக்கொண்டே வருவது இயற்கை. அப்படி பார்க்கின்ற பொழுது ஒரு காலத்தில் அருளப்பட்ட கொடுக்கப்பட்ட அந்த மார்க்கம் என்பது எல்லா காலத்திலும் எல்லாராலும் ஏற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்குமா என்ற ஒரு சந்தேகம் இருக்கிறது. எல்லா காலம் எல்லா கருத்துக்களும் அல்ல, ஒரு சில கருத்துக்கள் எல்லா காலத்திலும் ஏற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்குமா? நபிகள் அவர்கள் கூறியிருக்கின்றார்கள், நான் மக்களுக்கு பல மார்க்கங்களை காட்டியிருக்கின்றேன், கொள்கைகளை கொடுத்திருக்கின்றேன், கருத்துக்களை காட்டியிருக்கின்றேன். உங்களுக்கு சந்தேகம் இருந்தால் பகுத்தறிவு கொண்டு அதை ஆய்ந்து பாருங்கள் என்றும் கூறியிருக்கின்றார். அந்த உரிமையை கொடுத்திருக்கின்றார். அதனது அர்த்தம் நான் என்ன நினைக்கின்றேன், கருத்து சுதந்திரம் கொடுத்திருக்கின்றார் என்று நினைக்கின்றேன். கருத்து சுதந்திரம் கொண்டு பகுத்தறிவு கொண்டு ஆராய்ந்து பார்க்கின்ற பொழுது சில சிந்தனையாளர்கள், சில எழுத்தாளர்கள் மாறுபட்ட கருத்தை கூறுகின்ற பொழுது அவர்களுக்கு கடுமையான தண்டனை கொடுக்கப்படுகிறது. இப்ப கருத்து சுதந்திரத்திற்கு Islam த்தில் என்ன இடம் இருக்கிறது? மன்னிப்பு கிடையாதா? மன்னிப்பு என்ற ஒரு அம்சத்திற்கும் என்ன இடம் இருக்கிறது என்பதை தெரிந்து கொள்ள ஆசைப்படுகின்றேன்.
அதாவது இப்போ இவங்க ஏதோ இந்த சல்மான் ருஷ்டி, தஸ்லிமா நஸ்ரீன் போன்ற நபர்கள் வந்து Islam த்தை விமர்சிக்கும் பொழுது அவங்களுக்கு எதிராக கடுமையான கருத்துக்கள் சொல்கிறாங்க இல்லையா, அதை வைத்து அவங்க கேட்குறாங்க. Islam த்திலே கருத்துக்கள் வந்து எல்லா காலத்துக்கும் எந்த கொள்கையும் பொருந்தாது. காலம் செல்லும் போது மாறுதல்கள் இருக்கலாம். அப்படி இருக்கும் பொழுது கருத்து சுதந்திரம் சொல்கிறவங்களுக்கு எதிராக நீங்கள் நடவடிக்கை எடுக்கிறீங்களே, உங்கள் மார்க்கத்தில் கருத்து சுதந்திரத்துக்கு எந்த அளவுக்கு அனுமதி இருக்குது அப்படின்னு கேட்குறாங்க. இதில் முதல் அடிப்படையான விஷயத்தை விளக்கிட்டு இதுக்கு வருவோம். முதலாவது என்னன்னு கேட்டால், இப்போ Islam ங்கிறது எங்களுக்கு Quran இல் என்ன சொல்லப்பட்டுச்சோ அது Islam நாங்கள் நம்புகிறோம். நபிகள் நாயகம் எதை விளக்கி சொன்னார்களோ அதை Islam நாங்கள் நம்புகிறோம். இதை தவிர எதுவுமே Islam கிடையாது. எங்கள் நம்பிக்கை பிரகாரம் Quran இல் இருக்கணும், இல்லாட்டி நபி சொல்லியிருக்கணும். வேற எவ்வளோ பெரிய மகான் பெரியவர் சொல்லி இருந்தாலும் அது Islam த்தில் சம்பந்தப்பட்டது இல்லை. எங்க நம்பிக்கை பிரகாரம் இது Quran கிற இறைவனிடமிருந்து வந்ததுன்னு நாங்கள் நம்புகிறோம். இறைவனிடமிருந்து வந்தது என்று சொன்னால் மனிதன் சொல்லக்கூடிய கருத்து ஒரு கட்டத்துக்கு இது பொருந்தாமல் போயிடும். நான் எழுதுறேன்னு வைங்களேன், புஸ்தகம் எழுதுறேன்னு வைங்களேன், என் காலத்து அறிவை கொண்டு நான் எழுதுவேன். அடுத்த காலத்தில் வேறு விஷயங்கள் கண்டுபிடிச்சிருவாங்க, நான் எழுதுனது பிழையா போயிடும். அது மனிதனுக்கு வர்றது ஓகே. அல்லது நம்ம நாட்டு அரசியல் சாசனம் எவ்வளோ பெரிய அறிஞர்கள்லாம் சேர்த்து எழுதுனாங்க, பல தடவை மாற்றி விட்டாங்க. அறிஞர்கள்லாம் கூடி ஆராய்ச்சி பண்ணி எழுதுனா கூட அந்த சட்டங்கள் எல்லாம் நாட்டில் திருத்தப்பட்டு கொண்டே இருக்கிற காட்சியை பார்க்குறோம், அது மாறிவிடும். ஆனால் கடவுளே ஒன்றை சொன்னார்னு வைங்க, அவர் வந்து உலகம் முடிகிற வரைக்கும் என்ன நடக்கும்னு அவருக்கு தெரியும்.
கடவுளே சொல்லி இருப்பாரேயானால் அப்படி நாங்கள் நம்பினால் அது மாறுதலுக்கு உரியது இல்லை என்று தான் நாங்கள் நம்பணும். எங்க நம்பிக்கை முதல் சொல்லிக்கிறேன். ஏன்னா மனுஷன் சொன்னானே ஆனால் அது மாறிடும். இது கடவுள்கிட்ட வந்தது என்று சொன்னால் கடவுள் முக்காலமும் அறிந்தவர், மறதி கிடையாது, அவருக்கு தெரியாது கிடையாது. இன்னைக்கு என்ன நடக்கும்னு அவருக்கு தெரியும், இன்னும் 1000 வருஷத்துக்கு பிறகு என்ன மாதிரியான மாற்றங்கள் ஏற்படும்னு தெரியும். அதுக்கெல்லாம் அனுசரித்த ஒரு கொள்கையை சொல்லி இருந்தாரேயானால் அது பரிசீலனைக்கு உரியது இல்லை அப்படின்னு மத அடிப்படையில் நாங்கள் நம்ப வேண்டும் ஃபர்ஸ்ட். ஏன்னா கடவுள் வார்த்தை நம்பிரும் பொழுது அதை மனுஷன் கரெக்ஷன் பண்ணான்னு வரக்கூடாது. இது ஒரு விஷயம். அடுத்ததாக நடைமுறையில் நீங்கள் எடுத்து பார்த்தீர்களேயானால் Quran ல உள்ள இன்ன விஷயம் இன்னைக்கு பொருந்தலைன்னு யாரும் சொல்ல முடியாது. அதாவது எங்க நம்பிக்கை ஒரு பக்கம் அப்படி இருக்குது, நம்பிக்கையை கழித்து விட்டு பார்த்தால் Quran ல அரசியல் சட்டம் இருக்குது. இந்த அரசியல் சட்டத்தை தான் அமெரிக்காவில் வரைக்கும் என்ன செய்யறாங்கன்னா மிகச்சிறந்த அரசியல் சட்டத்தை வழங்கியவர்களில் நபிகள் நாயகத்தை வந்து 10 பேர்ல ஒரு ஆளை தேர்ந்தெடுக்கிறாங்க. உலகத்துக்கு அரசியல் சிவில் கிரிமினல் சட்டங்களில் சிறந்த சட்ட முறைகளை கற்றுத்தந்தவர் என்று அவரை தேர்ந்தெடுக்கும் அளவுக்கு எங்களுடைய சட்டங்கள் இருக்கிறது. இப்ப இந்த காலத்துல வந்து திருடுனா கையை வெட்டணும்னு ஒரு சட்டம் வச்சிருக்கோம் எங்க மார்க்கத்தில். இது எல்லாரும் சரிங்கிறாங்க, இதுதான் சரியா வரும். குற்றங்கள் குறையதா இருந்தா கற்பழிப்புக்கு மரண தண்டனை கொடுக்கணும், இஸ்லாமிய சட்டம் தான் கொடுக்க வேண்டும். இந்த யார் சொல்றா? மதுரை ஆதீனம் சொல்றாரு, அத்வானி சொல்றாரு. அரபு நாட்டு சட்டம் கொண்டு வந்தா தான் அது குற்றங்கள் குறையும். அப்ப சில சட்டங்கள் நடைமுறையில் இல்லாட்டா கூட இஸ்லாமிய சட்டம் தான் பொருந்துன்னு சொல்ற அளவுக்கு எல்லாம் வந்து கொண்டிருக்கிறது. அப்ப Islam த்துல வந்து இந்த ஒரு சட்டம் எங்களுக்கு பொருந்தலை அப்படின்னு எடுத்து காட்டி சொன்னீர்களேயானால் அதுதான் பொருந்தும் என்று நாங்கள் என்ன செய்வோம், நிரூபிக்க தயாரா இருக்கிறோம். அது தலாக்கா இருக்கட்டும், பலதார மனமா இருக்கட்டும், இந்த பர்தா விஷயமா இருக்கட்டும், குற்றவியல் சட்டங்களா இருக்கட்டும், எங்களுடைய வணக்க வழிபாட்டு முறையா இருக்கட்டும், இது ஹலாலு ஹராமு திங்க கூடாது திங்கலாம் இந்த சட்டமா இருக்கட்டும், இது இந்த காலத்துக்கு பொருந்தலை என்று சொல்லும் விதமாக சும்மா வெளியில சொல்லிட்டு போயிடலாம். விவாதித்து அதை வந்து நிரூபிக்கும் விதமாக ஒரு பிழை கூட கண்டுபிடிக்கப்படலை. அதனாலதான் இந்த Quran இன்னும் சொல்ல போனால் இது இந்த காலத்தில் உள்ள விஷயங்களை எல்லாம் Quran ல சொல்லப்பட்டிருக்குங்க. இது கடவுள் வார்த்தை தான் என்பதற்கு Quran ஏ ஆதாரமா இருக்கிற நாங்க பார்க்கிறோம். இன்றைய விஞ்ஞானிகள் சிரமப்பட்டு கண்டுபிடிக்கிற விஷயங்களை எல்லாம் 14 நூற்றாண்டுக்கு முன்னாடியே Quran ல சொல்லப்பட்டு இருக்கிறது. ஐயாவுக்கு கொடுத்த Quran உடைய தமிழாக்கத்தில் அந்த புஸ்தகம் கொடுத்துருக்குறாங்க. இறைவேதம் என்பதற்கான சான்றுகள் ஒரு தலைப்பு கொடுத்துருக்குறோம். அந்த நம்பர் எடுத்துட்டு நீங்க படிச்சீங்கன்னா Quran ல உள்ள வச்சு நீங்க விளங்கி கொள்ளலாம். இது ஒரு விஷயம். அதனால மாறுதலுக்கு அவசியம் கிடையாது நாங்க நம்புறோம். இப்போ நாங்க சொல்றோம், என்னென்ன விஷயம் தவறுன்னு நீங்க சொல்லுங்க, அறிவுபூர்வமா வாதிப்போம். நீங்க சொல்ற சரி நாங்க ஏத்துக்கிறோம். ஆனால் நாங்க சொல்ற சரி எங்களுக்கு நிரூபிக்க இயலும். நீங்க சொல்ற தவறா இருக்கு, நீங்க கரெக்டா சொல்லியிருக்க மாட்டீங்க அவ்வளவு அழுத்தமான வாதம் எங்கள்கிட்ட இருக்குது. Quran ல சொல்றது கரெக்டு தான், எந்த காலத்துக்கும் பொருந்தும், எந்த சட்டமும் பொருந்தும், மனிதனை படைத்த இறைவனுடைய வார்த்தை என்று நாங்கள் நம்புவது மட்டுமல்ல, அதை சிந்தித்து பார்த்தா உங்களுக்கு அப்படி விளங்கும் என்று நாங்கள் இப்படி ஒரு அலைகோலா கூட நாங்கள் சொல்லிக்கிறோம். சரியா? இது ஒரு விஷயம். இப்ப கருத்து சுதந்திரத்துக்கு வருவோம். இப்ப முஸ்லீம்கள் எத்தனை பேர் சில கருத்துக்களை Islam த்தில் இருந்து கொண்டு இது இப்படி இருந்தா சரியா வரும், அப்படிதான் புரிஞ்சுக்கணும்னு கருத்து சொல்றாங்க. அதெல்லாம் யாரும் எதிர்க்கலை. இந்த ரெண்டே ரெண்டு நபர்கள் மாத்திரம்தான் எதிர்க்கப்பட்டாங்க. ஒன்னு சல்மான் ருஷ்டிங்கிற ஒரு ஆளு, இன்னொன்னு தஸ்லிமா நஸ்ரீன்கிற ஒரு பெண்ணு. இந்த இருவரைத்தான் முஸ்லீம்கள்ல உள்ள அனைத்து முஸ்லீம் அல்ல, எங்களுக்குன்னு ஒரு தலைமை கிடையாது. மற்ற போப்பாண்டவர் மாதிரி உலக கிறிஸ்துவருக்கு தலைமை இருக்கிற மாதிரி உலக முஸ்லீம்களுக்கெல்லாம் எங்களுக்கு தலைமை பீடம்னு வச்சுக்கிறல. தலைமை பீடம் நபிகள் நாயகம் தான், அவங்களுடைய போதனை தான். யாரும் வந்து ஒரு ஆளை Islam த்துக்கு வெளியேற்ற முடியாது. நான் சொன்ன வெளியேறும் ஆயிர மாட்டார். Islam த்தில் சேர்க்கறதும் யாரும் சேர்க்க முடியாது, நீங்களா சேர்ந்துக்கிற வேண்டியதான். Islam ங்கிற இறைவனுடைய மார்க்கம், யாரும் சடங்கு செஞ்சு உங்களை சேர்க்கவும் முடியாது, உங்களை யாரும் வெளியே அவரவரா வெளியேறிக்கிறவாங்க, அவரவரா சேர்ந்துக்கிறவாங்க, அப்படி மார்க்கம் இது. அதனால Islam த்தை பொறுத்த வரைக்கும் அது கடவுளுடைய மார்க்கமா வந்து நீங்க சேர்ந்து கொள்ளலாம், யாரும் நீக்க முடியாது. மேற்று என்னன்னு கேட்டா, இப்ப தஸ்லிமா நஸ்ரீனை எடுத்துக்கொள்ளுங்க. அந்த அம்மா Islam த்துல இந்த சட்டம் சரியில்லை அப்படின்னு சொல்லி இருக்குமே ஆனால் அந்த சட்டம் சரின்னு நாங்க பதில் தான் சொல்லியிருப்போம். அதை எதிர்த்திருக்க மாட்டோம், சண்டைக்கெல்லாம் போயிருக்க மாட்டோம். எந்த சட்டம் சரியில்லைங்கிறவா அப்படின்னு சொல்லியிருப்போம். இந்த அம்மா என்ன சொல்லுதுன்னு கேட்டா, அந்த அம்மா சொல்வதை நீங்களே ஏத்துக்கிற மாட்டீங்க. அந்த அம்மா என்ன சொன்னுச்சுன்னு உங்களுக்கு தெரியாததுனால அதை கருத்து சுதந்திரம் டாபிக்கா கொண்டு வர்றீங்க. தஸ்லிமா நஸ்ரீனுடைய கருத்து என்னன்னு கேட்டா, பெண்களுக்கு கற்பப்பை சுதந்திரம் வேண்டும், கற்பப்பை சுதந்திரம் வேண்டும் அம்மா சொல்லுது. கற்பப்பை சுதந்திரம் என்ன அர்த்தம்? யாரிடம் போய் சேருவது என்பதை பெண்கள் எப்ப தீர்மானிச்சுக்கலாம். இன்னைக்கு இவன்கிட்ட போகலாம், நாளைக்கு அவன்கிட்ட போகலாம். அந்த கற்பப்பைக்கு ஃப்ரீடம் இல்லாம இருக்கிறது. இதை வந்து இந்துக்கள் ஏத்துக்கிறீங்களா? இது கிறிஸ்தவர்கள் ஏத்துக்குருவாங்களா? அல்லது பகுத்தறிவாளர்கள் ஏத்துக்குருவாங்களா? முற்போக்காளர்கள் ஏற்றுக்கொள்வாங்களா? இப்படியான ஒரு கருத்தை வந்து அமுல்படுத்துங்கன்னு சொன்னால் பெண்களை இழிவுபடுத்துறதா? முறைய திருமண வாழ்க்கையின் மூலமாக ஒரு கணவன் மனைவி தேர்ந்தெடுத்து அப்படித்தான் இந்த கர்ப்பப்பைய சுதந்திரத்தை பயன்படுத்திக் கொள்ளணும். கர்ப்பப்பைக்கு ஃப்ரீடம் கொடுங்கன்னு சொல்லி ஒரு ஆம்பளை எப்படி சொன்னா, ஆம்பளை செஞ்சுக்கிட்டு இருக்கிறான். ஆம்பளைக்கு எந்த கர்ப்பப்பை தேர்ந்தெடுக்கிற உரிமையை கொடுக்கணும்னு அது எப்படி இருக்கும்? ஒரு நாளைக்கு ஆட்டம் வேணாலும் போவான்டா, அது எப்படி இருக்கும்? அப்போ ஒரு ஆம்பளை இது பொம்பளைக்கு சொன்னா அதோட அசிங்கமா இல்லையா? இது அனைவரும் சேர்ந்து அந்த பொம்பளை எதிர்க்கிற ஒரு விஷயமா கருத்து சுதந்திரமா இது? அவங்க Islam த்தில் இந்த தலாக்கு சட்டம் சரியில்லை, அது ஏதாவது சொல்லட்டும், அது பிரச்சனை இல்லை, பதில் நாங்கள் சொல்லுவோம். இப்படி வந்து வேண்டும் என்று இன்னும் சொல்ல போனா, அந்த தஸ்லிமா நஸ்ரீன் பங்களாதேஷில் இருக்கும் பொழுது 4 புருஷனை கல்யாணம் பண்ணி 5வது புருஷனை வாழ்ந்துட்டு இருக்கும்போது சொல்லுது. Islam கொடுத்த அந்த உரிமையினாலதான் விவாகரத்து பண்ணி பண்ணி 5 புருஷன் கல்யாணம் பண்ண முடிஞ்சு. Islam த்துல அது பிறக்காம இருந்துச்சுன்னு வைங்க, கல்லானாலும் கணவன் புல்லானாலும் புருஷன் இருந்திருக்கும். 5 புருஷங்க அந்த அம்மாவுக்கு. அப்போ ஒருத்தனை கல்யாணம் பண்றது, அனுபவிச்சு பாக்குறது, வேணான்னு விட்டுறது, இன்னொருத்தனை கல்யாணம், அந்த வேணாண்டு விடுற உரிமை உனக்கு யார் தந்தா? இங்க இருந்து அவனுக்கு கிடைச்சிருக்குமா? Islam த்தில் பெண்களுக்கு விவாகரத்து உரிமை வழங்கப்பட்டதுனால எளிமையாக ஒரு மனுவை கொடுத்து ஓடியாந்துட்டாங்க. 4 புருஷனை டைவர்ஸ் பண்ணி 5வது புருஷனை வாழ்ந்துகிட்டு இதுக்கு மேல உனக்கு கர்ப்பப்பைக்கு வேற என்ன வேணும்? 4 பத்துல 5வது புருஷன் வாழ்ந்துகிட்டு அம்மா சொல்லுது இன்னும் கர்ப்பப்பை சுதந்திரம் வேணும். அதான் கல்யாணம் கட்டுப்பாடு எதுவுமே இல்லாம எப்படி வேணாலும் போகலாம், பெண்கள் எப்படி வேண்டாலும் போகலாம் என்ற கருத்தை பெண்கள் ஏத்துக்கிறீங்களா? ஆண்கள் ஏத்துக்கிறோமா? யார் வேணாலும் ஏத்துக்கிறோமா? அது எங்க போய் முடியும்? அது நாடு என்ன? அதாவது Islam த்தில் பிறந்து சொன்னதனால் Islam த்தை விமர்சிக்க ஒரு வாய்ப்பா இருக்கிற தலைவிரிச்சு கொண்டாடுறாங்க அந்த அம்மா. அவங்களே ஒத்துக்கிறாத ஒரு கருத்து, யாரும் ஒத்துக்கிறாத கருத்து. அப்ப அந்த அம்மாவை எல்லாரும் சேர்ந்து எதிர்க்க வேண்டிய ஒரு விஷயமா இருக்குங்கிறது விளங்கிக் கொள்ளணும். அதுக்காக வேண்டி அந்த காபீர் பத்துவா கொல்லன்னு பத்துவா அதுக்கு நமக்கு உடன்பாடு கிடையாது. அது எவனுக்கு ரைட்டு கிடையாது. சில மத பீடங்கள் வந்து கிறுக்குத்தனமா பண்றாங்க, அதை நாங்கள் ஆதரிக்கவில்லை. நாங்கள் யாரும் யாரையும் வெளியேற்ற முடியாது Islam த்தை விட்டோம். இது ஒரு விஷயம். சரி, அடுத்து சல்மான் ருஷ்டி அவர் என்ன விமர்சனம் பண்ணாரு? அவர் விமர்சனமே பண்ணலை. சொல்ல போனா அவர் ஒரு நாவல் எழுதுறார். சல்மான் ருஷ்டி என்பவர் வந்து சாத்தானின் கவிதைகள், சாட்டானிக் வர்சஸ் என்று சொல்லி அது வந்து ஒரு நாவல் மாதிரி எழுதுறாரு. அந்த நாவல்ல என்ன சொல்றாருன்னு கேட்டா, அதாவது ஒரு கருத்தை விமர்சிக்கிறது வேற. அரபு நாட்டில் வந்து மக்கா இருக்குல்ல, அந்த மக்காவை சொல்லி அங்க வந்து சில வேசிகள் இருந்தார்கள், அவங்களுடைய பெயர் ஹதீஜா, ஆயிஷா, அதாவது நபிகள் நாயகத்தினுடைய மனைவிமார்களை எல்லாம் போட்டு தேவடியாள்கள் ஒருத்தன் எழுதுறான். இது கருத்து சுதந்திரமா? இதுக்கு மகாமத், முகமதுன்னு போனா மகாமத்துன்னு போடுறான். மகாமத் என்று ஒருத்தர் இருந்தார்னு சொல்லி கதை மாதிரி எழுதி நபிகள் நாயகத்தை அவங்க மதிக்கக்கூடியவர்களை எல்லாம் இது வந்து வேற எந்த மதத்தினுடைய புனிதர்களை சொன்னாலும் இது ஏத்துக்குவாங்களா யாராச்சும்? கருத்தை விமர்சிக்கிறது வேற. கருத்தை விமர்சிக்காம உன் பொண்டாட்டி தேவடியான்னு சொன்னா ஒருத்தன் ஒத்துக்குருவானா? உங்க அம்மா தேவடியாண்டா ஒத்துக்குருவானா? அது சொல்றான். அதை விட புனிதர்களாக மதிக்கிறவர்களை பற்றி வேசிகள் என்று சொல்லி நபிகள் நாயகத்துடைய மனைவிமார்களை, அவங்களுடைய குடும்பத்து பெண்களை, அவங்க மகளை, இவங்களை எல்லாம் வந்து ஒரு தவறான நடத்தை உள்ள ஒரு ஆட்கள்னு சொல்லி தான் ஆரம்பிக்கிறான் அந்த புஸ்தகத்துல. இதுல வந்து பெரிய அறிவுபூர்வமான வாதங்களுக்கு ஒன்றும் இல்லாதனால உணர்ச்சி வசப்படுறோன்னு கோபம் வருமா வராதா? இப்படி ஒரு பொது மேடையில போய் பிற மதத்தவர்கள் புனிதமா கருதுவாங்கல்ல, அவங்க வீட்டு பெண்களை பற்றி மேடையில பேசிட்டு திரும்ப உயிரோடு வர சொல்லுங்க பார்ப்போம், கொன்னு விடுவாங்க. அப்ப அந்த மாதிரியான கூட செய்யாம ஒரு ஃபத்வா மாதிரி கொடுத்தாங்க. அது ஒரு விஷயம், அதுக்கு நமக்கு உடன்பாடு கிடையாது, ஆயுதத்தை தூக்கக்கூடாது. ஆனால் நான் என்ன சொல்றேன்னு கேட்டா, இது எப்படி நீங்க கருத்துன்னு ஏத்துக்கிறீங்க? அவர் என்ன கருத்தை சொன்னாரு, என்ன கருத்தை சொன்னார், என்ன வாதத்தை சொன்னார் Islam த்துக்கு எதிராக, என்ன வாதத்துக்கு நாங்க பதில் சொல்லலை?
ஒரு வாதம் ஒன்று இருந்துச்சு, இது சாத்தானுடைய வசனம்னு ஒரு வாதம் வச்சாரு. அதுக்கு நாங்கள் பதில் வந்து கருத்துக்கு மட்டும் பதில் கொடுத்தோம். வேதம் ஓதும் சாத்தான்கள் அப்படி நானே ஒரு புஸ்தகம் எழுதி இலவசமாக நாடு முழுவதும் விநியோகித்தோம். அந்த புஸ்தகம் Online பேஜ் எங்கள் .நெட்ல இருக்குது. எங்கள் தலைமைக்கு எழுதி கேட்டு வாங்கிக்கலாம். அவன் என்ன எழுதுனா அதுக்கு நாங்கள் கொடுத்த பதில் என்னன்றது இந்த வாதத்துக்கு பதிலை கொடுத்துட்டோம். இதுக்கு எப்படி பதில் கொடுக்கறது? இது கதை மாதிரி எழுதி நபிகள் நாயகத்துடைய குடும்பத்து பெண்களையும் அவங்க நபிகள் நாயகத்தையும் இந்த மாதிரி ஒருத்தன் சித்தரிச்சான்னு சொன்னா உணர்ச்சி வசப்படுறன்னு கோவம் வருமா இல்லையா? எந்த மதத்தின் புனிதர்களையும் விமர்சிக்க கூடாது, கருத்தை விமர்சிக்கலாம். புனிதமா கருதுறவங்க கட்சி தலைவர் விமர்சனம் அவங்க இல்லைங்க. இப்ப ஜெயலலிதாவை பத்தி விளங்குவோம்னு சொன்னா என்னாச்சு? இப்ப சாதாரணமா ஒரு வார்த்தையை சொல்லிட்டார் அவரு, கருத்து அல்லது. இந்த வார்த்தைக்காக வேண்டி கொந்தளிச்சாங்களா இல்லையா? ஒரு கட்சி தலைவர் விஷயத்தில் இப்படி கொந்தளிப்பார்களே ஆனால் ஒரு மத தலைவர் விஷயத்தில் எப்படி வரும்? அவர் சாதாரண மோடி அவங்கள அவ்வளவு நேரம் அரை மணி நேரம் என்ன செஞ்சாங்கன்னு கேட்டுவிட்டார். இது அன்பார்லிமெண்ட், இந்த மாதிரி வார்த்தை சொல்லக்கூடாது. ஆனால் ஒரு அரசியல் கட்சி தலைவரை பற்றி அவர் சொன்னார். இதுக்காக வேண்டி எவ்வளவு போராட்டம், எவ்வளவு பிரச்சனைகள் நடந்துச்சு. அப்ப நான் ஜெயலலிதாவை பற்றி மற்றவங்க கட்சிக்காரங்க மதிக்கிறதை விட நாங்கள் உயிருக்கு மேல நபிகள் நாயகத்தை மதிக்கிறோமா இல்லையா? நீங்கள் வந்து சிவன் விஷ்ணு அவங்களெல்லாம் உயிருக்கு மேல மதிக்கிறீங்களா இல்லையா? கிறிஸ்தவர்கள் இயேசு அது மாதிரி மதிக்கிறாங்களா இல்லையா? அவங்களுடைய மரியாதையை பங்கம் வகிக்கிற மாதிரியான விமர்சனத்தை யார் சொன்னாலும், யாரை பற்றி சொன்னாலும் கண்டிப்போம், நாங்களே கண்டிப்போம். இயேசுவை பத்தி ஒருத்தன் சொன்னால் நாங்கள் கண்டிப்போம், விஷ்ணுவை பத்தி ஒருத்தன் சொன்னால் கண்டிப்போம். இந்த மாதிரி சொன்னான்டா கருத்தை சொல்லு, பல கடவுள் இல்லைன்னு சொல்லு, அது ஓகே. ஒரு கடவுள் இருக்க முடியும் அப்படி, அது ஓகே. இது வந்து நாங்க சொல்ல மாட்டோம், இது சொல்லக்கூடாது, யாரும் சொல்லக்கூடாது. அந்த விஷயத்தில் தான் இந்த ரெண்டு பேரை தவிர இதுவரைக்கும் 14 நூற்றாண்டை யாரும் விமர்சிக்கவில்லையா? யாரையாவது இப்படி முஸ்லிம்கள் சொன்னாங்களா? இந்த ரெண்டு பேரும் விமர்சனம் பண்ணவில்லை. கீழ்த்தரமான ஒரு செய்தியை வந்து Islam த்தின் பேர்ல வைத்தார்கள். அதனாலதான் பிரச்சனை தவிர அவங்க விவாதத்துக்கு முன் வரவும் இல்லை, கருத்து நிரூபிக்கவும் இல்லை, வாதங்களை வைக்கவும் இல்லை. இதனால் ஒரு அவங்களுக்கு எதிரான ஒரு கோபம் அதிகமாக இருந்தது. ஆனா அவங்களுக்கு கொலை தீர்ப்பு அளித்ததில் எங்களுக்கு உடன்பாடு இல்லை. அது யார் அழிக்கக்கூடாது, யார் ஆயுதம் எடுக்கக்கூடாதுங்கிற அந்த கொள்கை.